தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே
ஆமென்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவர் புகழும்
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
புகழும்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய்? ஆராதனையாக, சிந்தனையாக, தியானமாக, ஜெபமாக பாடுவோம். கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய்?
என்ன தந்தாய் நீ, என்ன தந்தாய்?
என்ன தந்தாய்? என்ன தந்தாய்?
கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன்.
என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன். பார்த்திட உனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதர் பார்த்தாயா? பார்த்தாயா? இனி பார்ப்பாயா?
கனி எனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தேனே, கனிவுடன் மனிதரை பார்ப்பேனே, பார்ப்பேனே, இனி பார்ப்பேனே.
பார்ப்பேனே, இனி பார்ப்பேனே. மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நீ மன்னித்தாயா? மன்னித்தாயா? நீ மன்னிப்பாயா?
மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நான் மன்னிப்பேனே, மனதுடன் நான்
முழு மனதுடன் நான் மன்னிப்பேனே, முழு மனதுடன் நான் மன்னித்தேனே, மன்னித்தேனே, இனி மன்னிப்பேனே.
மன்னிப்பேனே.
உழைத்திட நல்ல கரங்கள் தந்தார், நேரிய நிலை நின்று உழைத்தாயா,
நேரிய நிலை நின்று உழைத்தாயா, உழைத்தாயா, நீ உழைப்பாயா.
உழைத்தாயா, உழைப்பாயா.
உழைத்திட நல்ல
உழைத்திட நல்ல கரங்கள் தந்தார், நேரிய நிலை நின்று உழைத்தேனே, உழைப்பேனே, உழைப்பேனே.
நேரிய நிலை உழைத்தேனே,
கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன்.
நான் தந்தேன், தந்தேன், நான் தந்தேன்.
கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், இந்த வாழ்வுக்கு நான் கடவுளுக்கு என்ன தந்தேன் என்று அருமையாக உழைத்திட நல்ல கரங்கள் என்னும் பல வகையிலே எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரங்கள் என்னும் பல வகையான நன்மைகள், திறமைகள் அனைத்தையும் எனக்காக என்ற சுயநலத்தோடு இல்லாமல் பிறருக்கும் பயன்படக்கூடிய வகையில் அதை வாழ்ந்து காட்டுகிறேனா என்பதை பார்ப்போம். அதை விடுத்து நெகட்டிவ் லைஃப் வாழ்பவர்கள்தான் அதிகம். அதைத்தான் நற்செய்தி கூறுகிறது. பிறர் கண்ணில் இருக்கக்கூடிய கட்டையை பார்க்கிறாய், துரும்பை பார்க்கிறாய், உன் கையில் உன் கண்களில் இருக்கக்கூடியதை நீ பார்க்க மறக்கிறாய். இயேசுனுடைய போதனைகள் எவ்வளவு அருமையானவை என்பதை நாம் இந்த வார்த்தை வழிபாட்டில் தொடர்ந்து சிந்திப்போம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
1 கொரிந்தியர் அதிகாரம் 9. சகோதரர் சகோதரிகளே, நான் நற்செய்தியை அறிவிக்கிறேன் என்றாலும் அதில் நான் பெருமைப்பட ஒன்றும் இல்லை. இதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. இதை நானாக விரும்பி செய்தால் எனக்கு கைமாறு உண்டு. நானாக விரும்பாவிட்டாலும் இது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பாக இருக்கிறது. நான் யாருக்கும் அடிமையாய் இல்லாதிருந்தாலும் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர என்னை எல்லோருக்கும் அடிமையாக்கிக் கொண்டேன்.
வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர வலுவற்றவர்களுக்கு வலுவற்றவன் ஆனேன். அப்படியாவது ஒரு சிலரையேனும் மீட்கும்படி நான் எல்லோருக்கும் எல்லாம் ஆனேன். பிறருக்கு நற்செய்தியை அறிவிக்கிற நானே தகுதியற்றவனாக மாறிவிடாதவாறு என் உடலை அடக்கி கட்டுப்படுத்துகிறேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயமுமாய் இருக்கின்றார். ஆண்டவர் அருளையும் மேன்மையையும் அளிப்பார். மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார்.
படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
உமது வார்த்தையே உண்மை, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது, பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவர் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும் என்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். Take the log out of your own eye first.
முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கின் பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. முதலில் உன்னுடைய குற்றங்களை நீக்கு. உன்னுடைய குற்றங்களை நினைத்தாயே மற்றவர்கள் குற்றங்களை நீ பெரிதாக நினைக்க மாட்டாய். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, let not the pot call the kettle black. அதாவது கறி சட்டி நம்ம அடுப்புல வைக்கிறதுனால சட்டி கறி பிடிச்சிருக்கும் இல்லையா? ஆகவே அந்த கறி சட்டி அதை பார்த்து சொல்றேன், ஐயா நீ கருப்பா இருக்கிறியேன்னு. இதுவே கறி சட்டி, இது கருப்பா இருக்குது. அதை கூட ஆங்கிலத்திலே பழமொழி பார்த்தீங்கன்னா, let not the pot call the kettle black. பிறருடைய குற்றங்களை நீ பெரிதுபடுத்தினாய் என்றால் உன்னுடைய குற்றம் அதை விட பெரிதாகும். இறைவனுடைய தன்மை என்ன? குற்றம் தன்னை காணாது குணம் தன்னை நாடுகின்ற இறைவன். நற்செய்தி என்ன சொல்கிறது? Be merciful as your heavenly Father is merciful. உங்கள் வானக தந்தை எவ்வாறு இரக்கமுள்ளவராக இருக்கிறாரோ அதுபோல் நீயும் இரக்கமுள்ளவராக இரு. இரக்கத்தை கொடு, இரக்கத்தை காட்டு. குற்றங்கள் இருக்கும், குற்றம் இல்லாதவர் யாரு? குறை இல்லாதவர்கள் யாரு? யாராவது சுட்டி காட்டுங்க பார்ப்போம். கொண்டாந்து நம்ம கோயில ஒரு மாலை வச்சு வச்சிருவோம், குற்றமே இல்லை ஒருத்தரும் சொல்ல முடியாது. குற்றங்கள் குறைகள் இருப்பதுதான் மனிதனுடைய தன்மை. அந்த பலவீனங்களை நீக்க வேண்டும், குற்றங்களை நீக்க வேண்டும். ஆண்டவரே நான் பாவி என்று அந்த ஆலயத்துக்கு சென்ற பரிசேயன், கடைசியில் இருக்கக்கூடிய அந்த பப்ளிகன், மக்களிடம் மிக மிக கேவலமாக கருதப்பட்டவன், அவன் ஆலயத்துக்கு வெளியே நின்று ஆண்டவரே நான் பாவி என்று தலை ஏறெடுக்கவும் துணியாமல் வேண்டுகிறான். ஆனா முன்னாடி வந்து பரிசேயன் ஜம்பமா நின்னுகிட்டு பீத்திக்கிறான். நற்செய்தி என்ன சொல்லுகிறது? இறைவனோடு ஒப்புரவாகி சென்றது அந்த ஆயக்காரனே தவிர பரிசேயன் அல்ல. குளத்துக்கு சென்று சேற்றை பூசிக்கொண்டு வந்தது போல தமிழ் பழமொழி. ஆலயத்துக்கு போனா ஆண்டவரிடம் லயமாக இருந்து ஆண்டவருடைய இரக்கத்தை பெற வேண்டும். இவர் போய் இன்னும் போய் குற்றத்தை பெற்று பெரிதாக்கி கொண்டு வருவதா? அவரே இயேசு என்ன சொல்லுகிறார் நற்செய்தியிலே? Jesus saw projection long before psychology identified. அதாவது உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும். உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும். Jesus saw projection long before psychology identified.
இயேசுவுக்கு தெரியும் யார் யார் நெஞ்சத்தில் யார் யார் உள்ளத்தில் எப்படிப்பட்ட கபட எண்ணங்கள் இருக்கின்றன என்பதை அவர் சூசகமாக மணலில் எழுதுகிறார். என்ன எழுதினான்னு தெரியாது. என்ன எழுதியிருக்கலாம்? வேத விளக்க முறைகள் கொள்கிறார்கள். கடைசியில் இருக்கிற ஆள பெருசா தாடி வளர்த்துக்கிட்டு இருக்கிறியே, நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அவனுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏத்துற மாதிரி எழுதியிருக்கலாம். ஐயையோ என் காரியம் இந்த ஐயாவுக்கு தெரிஞ்சு போச்சேன்னு அவன் கண்டைகளை போட்டு போயிட்டான். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரை பத்தி எழுதியிருக்கலாமோ? எல்லாம் கல்லை போட்டு போறாங்கன்னா சும்மா போயிருப்பாங்களா? கண்டிப்பா அதை பத்தி சொல்லியிருப்பார். ஆகவே எஞ்சி இருப்பது இந்த பெண்ணும் இயேசுவும். நிமிர்ந்து பார்த்து, பெண்ணே உன்னை தீர்ப்பிட வந்தார்களே, எங்கே அவர்கள்? யாரும் இல்லை ஆண்டவரே என்று சொல்லுவார். அதை திருத்துவார் இயேசு. யாரும் இல்லையா, நான் இருக்கிறேனே. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உன்னை தீர்ப்பிட முடியும், ஆனாலும் நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன். அதான் இயேசு. உன்னை தீர்ப்பிட முடியும், எனக்கு தகுதி இருக்கிறது, ஆனாலும் நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன். தீர்ப்பிடுவது என்பது இறைவனுடைய தன்மை அல்ல. மனம் திரும்பி வாழ வேண்டும் என்பதை தான் என்னுடைய எண்ணமே தவிர அவன் அழிய வேண்டும் சாக வேண்டும் என்பது அல்ல. தீயவன் சாக வேண்டும் என்பது அல்ல. நம்ம தான் மண்ணை வாரி இறைப்போம், நாசமா போ, இப்படியே போ, ஒழிஞ்சு போ, நல்ல சாவு வராது. எத்தனை அடுக்கு முடியல அப்படியே வரும் தெரியுமா? அவங்கள கூப்பிட்டு வாசகம் படிக்க சொல்லுங்க. தயவுசெய்து வந்து எனக்கு வாசகம் வராது, எனக்கு பயமா இருக்குது, எனக்கு நடுக்கும். கொழாடியில சண்டை போட சொல்லுங்க, சாவடால் மேனிக்கா வரும் வார்த்தைகள். நல்ல நம்முடைய எண்ணங்கள் வளர வேண்டும். In moments of deep silence, we know we don't know about. அருமையான திருவாசகம். யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு அந்த செய்யுள் முடியும். யானே பொய், நான் ஒரு பொய் மூட்டை, வாயை திறந்தா பொய், என் நெஞ்சம் பொய், நெஞ்சத்தில் இருப்பதெல்லாம் பொய், என் அன்பும் பொய், நான் காட்டுகின்ற அன்பு போலியானது, பொய்யானது. ஒரு சில உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு யாரோ ஒருத்தர் கடைக்கு போறீங்க, அகமும் முகமும் மலரவங்க வரவேற்பார், உட்காருங்க ஐயா உட்காருங்க. நோ, நீ ஏதாவது என் கடையில வாங்க மாட்டாயா? அதான் பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய். ஆகவே இப்படிப்பட்ட நான், அந்த பாடல் எப்படி முடிகிறது? வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே, நொறுங்குண்ட நெஞ்சத்தை நீ புறக்கணிப்பதில்லை. நெஞ்சத்திலே தூய்மை உண்டோ? ஆண்டவரிடம் மன்னிப்பை வேண்டுமா? நான் அழ வேண்டும், பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். இப்படித்தான் பிராயச்சித்தம் புனிதர்கள் செய்தார்கள். புனித அகுஸ்தினராகட்டும், புனித ராயப்பராகட்டும். ராயப்பர் எவ்வளவு தூரம் அழுதாருன்னா, ட்ரெடிஷன் சொல்லுது, அழுது அழுது ஒரு கணத்துல ரெண்டு பள்ளம் விழுந்துருச்சான். ஐயோ, இயேசுவை காட்டி கொடுத்துட்டேனே, இயேசுவை இல்லைன்னு சொல்லிட்டேனே, என்ன மனுஷன் நானு, எப்படிப்பட்ட என் ஆண்டவரை இப்படி செய்தேனே என்று நொக்குண்டவராக இருதயம் நொறுங்குண்டு அழுதார். அதுதான் உண்மையான பிராயச்சித்தம். எந்த தராசில் பிற குறைகளை நிறுக்கிறீர்களோ அதே தராசில் உங்கள் குறைகளும் நிறுக்கப்படும். இயேசு மாக்காவியம். நீ எந்த அளவில் அளக்குறியோ அதே இப்படிதான் உனக்கும் அளக்கப்படும். உனக்கு மட்டும் ஸ்பெஷலா கிடைக்காது. No special concession. ஒரு ஃபாதர் ஒருத்தர் இறந்து விண்ணக வாசல் நிற்கிறார். யார் நம்ம நிப்பா? நம்ம பீட்டர் தானே, வாங்க அப்படின்னு. நான் ஃபாதர் சோ அண்ட் சோ அப்படின்னு. அப்படியா, இருங்க இருங்க, என் கோல்டன் புக்ல பாக்குறேன். என்ன கோல்டன் புக்? மானிடர் வீணை எல்லாம் எழுதி வைத்துள்ள நூலொன்று அங்கே திறந்து வைத்திடுவர், மாந்தரும் அதனால் தீர்ப்படைந்திடுவர். Father so and so fathers லிஸ்ட்ல இருக்கிறாரா? இல்லவே இல்லை. நல்லா பாருங்க ராயப்போ, ஏன் பேர் இல்லையா? நான் எத்தனை கோயில் கட்டினேன், எத்தனை மடங்கள் கட்டினேன், எத்தனை ஆஸ்பத்திரி கட்டினேன், ஐயோ என் பேர் இல்லையே, நல்லா எங்கேயாவது பாருங்க அப்படின்னு பார்த்தா இங்க இருக்குது. எங்க இருக்குது? ரியல் எஸ்டேட் ஓனர்ஸ் ஃபாதர்ஸ் லிஸ்ட்ல இல்ல, அவரு ரியல் எஸ்டேட் ஓனர்ஸ் லிஸ்ட்ல இருக்கிறார். ஃபாதர் ஆனது ரியல் எஸ்டேட்டும் கட்டடம் கட்டுறதுக்காகவா? இல்ல, ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்ல, ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுத்தர, திருப்பலி ஒப்பு கொடுக்க, மக்களுக்கு அருட்சாதனங்களை வழங்கத்தானே அருள் தந்தை. கட்டடம் கட்டலாம், வேணான்னு சொல்ல, தப்பு இல்லைன்னு சொல்ல, அவைகள் முதலிடம் முக்கியத்துவம் பெறக்கூடாது. நாம் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நம்முடைய குறைகளை பார்த்து. The crucified Lord is an insurmountable testimony of patient love and human mansuetude. சிலுவையில் அறையுண்ட நம் மெசியா is an insurmountable testimony. கணக்கிட முடியாத, அளவிட முடியாத ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. என்ன எடுத்துக்காட்டு? இதை விட வேறு யாராவது துன்பப்பட்டிருக்க முடியுமா? இதை விட வேறு யாராவது துன்பப்பட்டிருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. இயேசுவின் அன்பை மறந்துடுவாயோ மனித பண்பு இருந்தால் என்று. அந்த அன்புக்கு ஆழம் அகலம் நீளம் எல்லை கிடையாது. The insurmountable testimony of patient love and humble mansuetude. Humble. இயேசு ஒன்னும் பந்த காட்டல, நான் யார் தெரியுமா, என்ன போய் இப்படி சொல்றீங்களா, என்னைக்கா சொல்லியிருக்காரா? இல்ல. மாறாக மணுமகன் பாடுகள் பலப்படவும் பலரால் நிந்திக்கப்படவும் அப்படின்னு தான் அவருக்கு வரக்கூடியது சொன்னாரே தவிர, ராயப்பர் ஐயா அது நல்லா இல்லை, அது வேண்டாம், வேற ஏதாவது வழி சொல்லுங்க, இந்த வழி வேண்டாம், போ பின்னாலே சாத்தானே, அது உன்னுடைய வழிகள், உன்னுடைய வழி இல்லை, மேன்ஸ்டிடியூட், அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நற்செய்தி காருகின்ற ஒரு படிப்பினை. இதை உணர்ந்து ஜெபிப்போம். Lord, help us follow you. You alone know the correct way. You alone can guide us along the right path. ஆண்டவரே, உம்மையே பின்பற்ற எங்களுக்கு உதவி அருளும். நீர் ஒருவரே சரியான வழியை அறிந்தவர். நீரே வழி. நீர் ஒருவரே உண்மையான வழியில் எங்களை நடத்துபவர். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஏழிசை நாதனே எழுவாய், இறை அருளை என்னில் நீ பொழிவாய், பல வரங்கள் தன் என்னை காப்பாய், வழிகாட்ட எழுந்து வருவாய். ஏழிசை நாதனே எழுவாய், இறை அருளை என் நீ பொழிவாய், பல வரங்கள் தன் என்னை காப்பாய், வழிகாட்ட எழுந்து வருவாய். வாழ்வும் வழியும் நீ எனக்கு, வளங்கள் சேர்க்கும் அருமருந்து, உறவை வளர்க்கும் விருந்து, உறவை வளர்க்கும் விருந்து, என்னில் நிறைவை அளிக்கும் அருளமது. பாடுவேன் பாடு பல சிந்து, பாரினில் வாழ்வே உன்னில் இணைந்து. வழியும் ஒளியும் நீ எனக்கு, விடியல் காட்டும் ஒளி விளக்கு, மனிதம் வாழும் தெய்வம், நிதம் வாழும் தெய்வம், என்னில் புனிதம் வளர்க்கும் நல் இதயம். பாடுவேன் பாடு பல சிந்து, பாரினில் வாழ் உன்னில் இணைந்து. ஏழிசை நாதன் எழுவாய், இறை அருளை நில் நீ பொழிவாய், பல வரங்கள் தன் என்னை காப்பாய், வழிகாட்ட எழுந்து வருவாய். ஏழிசை நாதனே எழுவாய்.
ஆமென்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
சிநேகமாயிரும், என் அச்சினியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை.
எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவர், நன்றி புகழ் உமக்கே. இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.